ஒன்று. இரு நண்பர்களும் காடியும். மகேஷ், ரமேஷ் என்ற இரு நண்பர்கள் விடுமுறை நாள் ஒன்றை உல்லாசமாக கழிக்க எண்ணறி தங்கள் கிராமத்திற்கு அருகாமையிலுள்ள காட்டுப்பகுதிக்குள் நடந்து சென்றனர். பேச்சு சுவாரஸ்யத்திலும் இயற்கையின் அழகிலும் ஈத்து காண்பர்கள் தங்கள் காட்டின் உட்பகுதிக்கே வந்துவிட்டதை கவனிக்கவில்லை. சற்று தூரத்தில் கரடி ஒன்று வரவே இருவரும் பதறிப்போனார்கள். ரமேஷ் மரம் ஏறி பழகியிருந்ததால் நண்பனை பற்றிய சிந்தனை இல்லாது அருகிலிருந்த மரம் ஒன்றின் மேல் வேகமாக ஏறிக்கொண்டான். மரம் ஏறத் தெரியாத மகேஷ் சற்றே யோசித்தான். கரடிகள் இறந்து போனவர்களை சாப்பிடாது என்று யாரோ சொன்னது நினைவிற்கு வரவே மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு பிணம் போல கீழே படுத்து கொண்டான். மகேஷின் அருகே வந்த கரடி அவனை மோப்பம் பிடித்து பார்த்து விட்டுச் சென்று விட்டது. ரமேஷ் கீழ் இறங்கி வந்து, கரடி உன்னிடம் ஏதோ கூறியது போலிருந்ததே, என்ன கூறியது என்று மகேஷிடம் கேட்டான். மகேஷ், தயவு செய்து இந்த மாதிரி சுயநலம் கொண்ட நண்பர்களுடன் பழகாதே என்று கரடி கூறியது. என நீதி தேவையில் உதவுபவனே நண்பன்.